பாம்பா?
தெரியல, அவன் இந்த பால் ஊத்துறவங்க தான் உள்ள.
இதில் இருக்கா?
ஆ, இதுக்குள்ள இருக்கு.
இந்த இதுக்குள்ள?
ஆ, இதுக்குள்ள இருக்கு, இதுக்குள்ள இருக்கு.
சூப்பர்.
ஆ?
ஆனால் நீங்கள் யாரும் பார்க்கல.
நம்மளாம் பார்க்கலையா?
இல்லை இல்லை, இருங்க இருங்க, வேண்டாம்.
சும்மா அப்படியே கீழே போடுங்க.
இந்த ஏரியா வந்தாலே இந்த பாம்பு தான் வருது.
கருப்பா இருக்குது.
இந்த இருக்குல்ல.
என்ன பாம்பு?
பார்த்து சொல்கிறாங்களா பாம்பு இதுக்குள்ளே கம்புக்குள்ளே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு?
ஆ, பாம்பு உள்ள போயிடுச்சுன்னு.
அதுக்கப்புறம் சொல்லலைன்னா தெரியாது உங்களுக்கு.
ஆ, தெரியாது. என்னப்பா?
கயிறு வேணாமா?
இதுக்கு மேலே கொஞ்சம் இந்த சோத்துவாரமாக கிடக்கும்.
அது பாட்டு கிடக்கும். அது கனகனப்புக்கு தான் வந்திருக்கு.
ஆ.
அதுதான் பயப்படாமல் இருக்குது. பயந்துச்சுன்னா உடம்பு பூரா சுருங்கிரும் இன்னும். இப்போ அது வந்து இந்த மழை பெஞ்ச உடனே கனகனப்புக்கு சூப்பர் இடம். நீங்கள் பார்க்கலன்னா அப்படியே அழகா.
பார்த்தீங்களா?
போ, நீயாவே போ, உள்ள போ, ரிட்டர்ன் போ, போயா. அங்கிட்டு போ, போயா.
இன்னொரு இது இருக்குன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இன்னும் ஃபீல் ஆகலை உனக்கு. இன்னும் உனக்கு ஃபீல் ஆகலை, பயம் இல்லை.
ஆ?
இடம் சூப்பர் இடமா இருக்குது. அங்கிட்டு போடா. ஆ, அங்கிட்டு போடா. அங்கிட்டு போகிறோம். வீடு செட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி போ. ம், போயா, சூப்பர். ஆ, மேலே போ, மேலே போ. ஆகாத வேலையை பார்ப்பேன். அது பார்த்தா நம்மளை வேலையை இழுத்து விட்டுருச்சு. சரி.